அண்மை செய்தி, பெண்களின் பாதுகாப்புக்காக நடவடிக்கை எடுத்துள்ள தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் அரசு பிளீடர் எட்வின் பிரபாகர் ஆஜராகி பெண்கள் பாதுகாப்புக்காக அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகளை பட்டியலிட்டிருக்கிறார். இதுகுறித்த அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ராம்ஜி இணைகிறார். ராம்ஜி, வணக்கம். கூடுதல் விவரம்.
தமிழ்நாட்டில் உள்ள பிரதான பேருந்து ரயில் நிலையங்கள்ல பெண்களுக்கான காவல் நிலையத்துடன் கூடிய பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்க வேண்டும் என பள்ளி பணி கல்வி நிமித்தமாக நள்ளிரவு நேரங்களிலே பேருந்து மற்றும் ரயில் நிலையம் வரும் பெண்களுக்கு தங்குவதற்கு பாதுகாப்புடன் கூடிய விடுதிகளை அமைக்க வேண்டும் என்று பெண் வழக்கறிஞர்கள் கனிமொழி உள்ளிட்டோர் சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கூட்டாக ஒரு பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த பொதுநல வழக்கானது இன்று பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது ஷபிக் அமர்வுல இன்றைக்கு விசாரணை வந்தது. இந்த வழக்குல தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜரான அரசு பீடர் எட்வின் பிரபாகர் பெண்கள் பாதுகாப்புக்காக அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகளை பட்டியலிட்டார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் பணம் செலவு செய்து பல திட்டங்களை செயல்படுத்தும் அரசை தற்போது பாராட்டுவதாக நீதிபதி தமிழ்நாடு அரசை பாராட்டு தெரிவித்தார்கள். அது மட்டுமல்லாமல் இது குறித்து தமிழ்நாடு அரசு குறித்து விளம்பரப்படுத்துமா என்றும் ஒரு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு அறிவுரை வழங்கினார்கள். இதற்கு பதிலளித்த அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் உரிய வகையில விளம்பரப்படுத்தப்படும் என நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து ஏதேனும் குறைகள் இருந்தால் அது குறித்து அதிகாரிகளிடம் முறையிடலாம் என மனுதாரருக்கு தெரிவித்து வழக்கு விசாரணை 2 வார காலத்திற்கு ஒத்திவைத்திருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி ராம்ஜி.